ஏன் இன்றைக்கி வேலை ரொம்ப ஜாஸ்திங்க, என்னால் எதுவுமே செய்ய முடியாது அப்படின்னு சொல்கிற ஹோம் மேக்கர்ஸ்க்காக தான் இந்த ரெசிபிங்க. ஏன்னா அந்த குழம்பெல்லாம் சட்னியெல்லாம் வைக்க முடியாதப்ப இந்த எள்ளு பொடியை வந்து நம்ம யூஸ் பண்ணி சிம்பிளான ஒரு ரெசிபியை முடிச்சிக்கலாங்க. இதுக்காக மினி இட்லி வந்து ஏற்கனவே ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ எள்ளு பொடியை எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாங்க. நான் இன்றைக்கி கம்மியான குவான்டிட்டியில் பண்ணுறேன். இதை பல்காக பண்ணி நம்ம ஸ்டோர் பண்ணி கூட வச்சுக்கலாங்க. இப்போ இதில் வந்து கட்டி பெருங்காயம் தான் யூஸ் பண்ணணும், அதுதான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் காஞ்ச மிளகா. இப்போ இதில் பூண்டு வந்து நான் பூண்டு பொடி ஆட் பண்ணுறேன். வேண்டாதவங்க அதை ஸ்கிப் பண்ணிக்கலாம், இல்லை வேணுங்கிறவங்க பூண்டு இருந்தால் கூட தட்டி போட்டுக்கலாங்க. இப்போ இதில் உளுந்து உளுந்து கொஞ்சம் நல்லா ஜாஸ்தியாகவே போட்டுக்கலாம். இப்போ அதுக்கப்புறம் மல்லி பொட்டுக்கடலை ஆட் பண்ணியிருக்கிறேங்க. இப்போ இதை நல்லா வந்து ஒரு செவக்க வறுத்துட்டு அதுக்கப்புறம் கருவேப்பிலை ஆட் பண்ண போகிறேன். அதுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு எள்ளு சேர்த்திக்கலாங்க. எள்ளு வந்து கம்பல்சரி சேர்த்தணும். ஏன்னா அது வந்து இப்போல்லாம் அந்த எண்ணெய் வந்து நம்மளுக்கு அந்த நல்லெண்ணெய் கூட ஒரிஜினலானலாம் நம்மளுக்கு தெரியறதில்ல. அதனால் எள்ளு வந்து ஒன்றா எள்ளு உருண்டையாவோ இல்லை இந்த மாதிரி எள்ளு ஏதாவது ஒரு இடத்துல சாதமாவோ இல்லை சாதத்துக்கோ இல்லை இந்த மாதிரி இட்லிக்கோ நம்ம அந்த மாதிரி பொடியாக எடுக்கலாங்க. எள்ளு அவ்வளோ நல்லது. அதாவது முக்கியமாக இந்த பெண் குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுத்து பழக்கணும். இந்த எள்ளு அவ்வளோ ஒரு நல்லது. இப்போ நான் கருவேப்பிலையை ஆட் பண்ணிக்கிறேங்க. இப்போ இதை நல்லா வறுத்துக்கலாம். நல்லா வறுத்து அந்த ரெட்டிஷ் ஆனதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு தான் எள்ளு போடணும். அது எப்படி பொரியும். அதுக்கப்புறமா நாம் அரைச்சி எடுத்துக்கலாங்க. அந்த சூடு இருக்கிறப்பயே நம்மளுக்கு அப்படியே கொர கொரப்பாக அரைச்சி எடுக்கணும். நான் இன்றைக்கி அந்த மினி இட்லிக்காக தான் செய்கிறேன். ஏன்னா இப்போ தட்டுக்கடையில இன்றைக்கி தட்டுக்கடைன்னு ஹோட்டலில் கூட நம்மளுக்கு ட்ரெண்டிங்கில் அந்த நல்லா அந்த தட்டு இட்லியோ இல்லை மினி இட்லியோ அதில் வந்து நிறையா இட்லி பொடி போட்டு அந்த நெய் விட்டு கொடுப்பாங்க. ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும். சிம்பிளாக முடிஞ்சிடும் நம்மளுக்கு வேலை. இப்போ நல்லா அதை வந்து மிக்சியில் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிட்டேங்க. இப்போ கடாயில் ஆயில் விட்டு வெங்காயம் ஒரு சின்ன தாளிப்பு இது வந்து கொடுத்தா நம்மளுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதுக்காக தான். அதுக்கப்புறமா கருவேப்பிலை, இப்போ இதில் பச்சை மிளகாய் காரத்துக்கு தகுந்த பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாங்க. இதுக்கு உப்பெல்லாம் எதுவுமே தேவையில்லை. இப்போ இதை நல்லா அந்த க வெங்காயமெல்லாம் கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் நாம் அந்த வறுத்து அரைச்ச பொடியை வந்து சேர்த்திக்கலாங்க. எள்ளு பொடி நல்லா வாசமாக இருக்கும் பாருங்கள். இப்போ நல்லா அந்த வெங்காயம் வெந்துருச்சு. இப்போ இட்லி அந்த பொடியை வந்து நான் சேர்த்திக்க சாரி எள்ளு பொடியை வந்து சேர்த்திக்கிறேங்க. டங்க் ரோலிங் ஆகுது. அதை நல்லா கொஞ்சம் கிளறிட்டு ஏற்கனவே இட்லி வந்து வேக வச்சு வச்சுருக்கேன் மினி இட்லி, அதையும் உள்ளே சேர்த்திக்க போகிறேன். சேர்த்திட்டு கொஞ்சமாக நெய் விட்டு நல்லா கிளறிக்கோங்க. கிளறிட்டு அந்த அந்த இட்லி கொஞ்சமாக ஒரு கிறிஸ்பியாகும். அந்த டைமில் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஏன்னா அந்த கொஞ்சம் அந்த நம்மளுக்கு கிறிஸ்பி ஆகணும். அந்த பொடி அந்த எண்ணெய் அந்த நெய்யில் வந்து நம்மளுக்கு ஃப்ரை பண்ண பண்ண கொஞ்சமாக மேலே வந்து ஒரு லேயர் மட்டும் நம்மளுக்கு கிறிஸ்பி ஆகும். அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. அருமையான இந்த ரெசிப்பியை பார்க்குறக்கு முன்னாடி எங்கள் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்படியே சப்ஸ்கிரைப்பும் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எண்ணில் அப்படியே லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. ஒரு டேஸ்டியான எள்ளு பொடி மினி இட்லி ரெடிங்க. நல்லா கிளறி இறக்குனோம்னா சூப்பராக நல்லா சூடாக சர்வ் பண்ணும். இதை குழந்தைங்களுக்கு வந்து இப்போ ஒரு லஞ்ச் பாக்ஸ் கூட கொடுத்து விடலாங்க. நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும்.
ஒரே பாட்டில் நம்மளுக்கு வேலை முடிஞ்சிடும். இப்போ அவ்வளோதாங்க. நான் கிளறி இப்போ வேறு ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன். அருமையான டிஃபன் வந்து ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ரொம்ப நல்லது. இல்லை ஈவினிங் வந்து நைட்டு டின்னருக்கும் ரொம்ப நல்லது தாங்க. நம்ம ஏதோ ஒரு விதத்தில் எடுக்கலாம். ரொம்ப சிம்பிளாக இருக்கும். குழந்தைங்களுக்கெல்லாம் ஒரு சின்ன கப்பில் போட்டு ஃபோர்க் போட்டு கொடுத்தா கூட ஈஸியாக சாப்பிட்ருவாங்க. அருமையான இந்த டிஷ்ஷு ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.